Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, வார்த்தை தான் இயேசு, இயேசுதான் வார்த்தை. ஆதார வசனம் லூக்கா 5ஆம் அதிகாரம் 1, 2, 3, 6, 7 வசனங்கள். பின்பு அவர் கெனசரேத்து கடல் அருகே நின்றபோது திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள். அப்பொழுது கடற்கரையிலே நின்ற 2 படகுகளை கண்டார். மீன் பிடிக்கிறவர்கள் அவைகளை விட்டு இறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த படகில் ஒன்றில் ஏறினார். அது சீமோனுடையதாய் இருந்தது. அதை கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படவில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். 7வது வசனம். மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். 2 படகுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள். தேவனால் அழைக்கப்பட்ட மக்களை முதன் முதலாக பேதுரு, செபெதேயுவின் குமாரர்கள் யாக்கோபு, யோவான் இவர்கள் இயேசுவை சந்திக்கிறார்கள். இவர்கள் விடிய விடிய வலை போட்டு ஒரு மீன் கூட அகப்படவில்லை. இவர்களுடைய குலத்தொழிலே மீன் பிடித்தல் தான். இவர்களுக்கு தெரியும் எந்த இடத்தில் வலை போட வேண்டும், எப்படி எப்போது போட வேண்டும் என்பது அத்துபடி. ஆனால் தோல்வியோ தோல்வி. இன்றைய சாப்பாட்டிற்கு என்ன செய்வது, வீட்டிலே எதிர்பார்த்து கொண்டிருப்பார்களே, என்ன செய்வது, என்ன சொல்வது என்று கனத்த மனதோடு படகு கரையில் நிறுத்திவிட்டு வலைகளை அலசி கொண்டிருக்கிறார்கள். அதாவது அன்றைய வேலையை வைண்டப் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்த தோல்வியை இல்லாமையை வீட்டில் போய் எப்படி சொல்வது என்பதாகத்தான் அவர்கள் சிந்தனை இருந்திருக்க வேண்டும். இயேசுவின் ஊழியத்தின் அது ஆரம்ப காலம். ஆரம்பமே அற்புதம், சுகமளித்தல், இதுவரை கேட்டிராத உபதேசம். இவர்கள் ஆபிரகாமின் சந்ததிகள், இஸ்ரவேல் மக்கள், ஆசீர்வாத சந்ததி. ஆனால் மக்களுக்குள்ளே பெரும் வியாதியஸ்தர்கள். அதைவிட கொடுமை அநேகர்களுக்குள்ளே பிசாசு பிடித்து ஆட்டிக்கொண்டிருந்தது. மல்கியா தீர்க்கதரிசிக்கு அப்புறம் இவர்களுக்கு தேவனுடைய நல் வாழ்க்கையை சொல்ல ஆறுதல் படுத்த 400 வருடங்கள் எந்த தீர்க்கதரிசியும் எழும்பவில்லை. மக்கள் தாங்கள் தேவனுடைய பிள்ளைகள், தேர்ந்தெடுக்கப்பட்ட சந்ததி என்பதையே மறந்து போனார்கள். இதுவே அவர்கள் செய்த பாவமாயிற்று. எங்கு பார்த்தாலும் வறுமை, நோய், வியாதி, பிசாசுகளின் தாக்கம். இதிலிருந்து இயேசு விடுதலை கொடுத்து கொண்டே இங்கே இந்த கடற்கரைக்கு வருகிறார். சீமோன் படகில் ஏறினார், பேதுரு படகில். ஜனங்களுக்கு தான் பேசுவது கேட்கும்படியாக படகை தள்ள சொன்னார். பேதுரு தள்ளி அவர் கம்ஃபர்டபுளாக அமர்ந்து போதகம் பண்ண வசதி பண்ணி கொடுத்தான். அவன் அப்பொழுது தோல்வியின் மனப்பான்மையோடு கவலையோடு தான் இருந்திருப்பான். ஆனாலும் இத்தனை மக்கள் இவரை தேடி வந்திருக்கிறார்கள், இவரது பேச்சை கேட்க வந்திருக்கிறார்கள், ஆவலோடு வந்திருக்கிறார்கள், நம்மாலான அந்த உதவி இதுதான் என்று செய்தான்.
அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். இவர்களோ பரம்பரையாக மீன் பிடிக்கும் தொழில் எக்ஸ்பர்ட், இவரோ போதகர். அதுவும் இரவில் தான் மீன் பிடிக்க வலையை வீசுவார்கள், பகலில் வீச சொல்கிறாரே. சரி, இவரது வார்த்தைக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து வலையை போடுவோம் என்று போட்டான் பேதுரு. ஆச்சரியம் என்னவென்றால் தோல்வி அடைந்த அதே இடத்தில் வெற்றியோ வெற்றி. 2 படவுகள் நிரம்பத்தக்கதாக என்று கூட இல்லை, அமிழத்தக்கதாக பிடித்தார்கள். ஆவியானவர் நம்முடன் இடைபடுவது எத்தகைய அனுபவம் நமக்கு இருந்தாலும், எத்தனையோ சாட்சிகள் இருந்தாலும், இந்த வியாதிக்கு மருந்தே இல்லை, கொஞ்ச காலத்தை தள்ள வேண்டியதுதான், அவ்வளவுதான் என்று உலகம் சொன்னாலும், நாங்கள் தாத்தா காலத்திலிருந்து இந்த வியாபாரம் செய்கிறோம், எங்களுக்கு தெரியாதா இந்த இடத்தில் செய்ய முடியாதென்று முடிவுக்கு வராமல் கர்த்தர் ஒரு வார்த்தை உங்களுக்கு கொடுத்திருப்பார் என்றார். அன்று பேதுரு சொன்னது போல சரி, உம்முடைய சொல்லுக்கு கீழ்ப்படுகிறோம் என்று அதையே பிடித்து கொண்டு ஜெபித்து நல்ல ரிசல்ட்டுக்கு காத்திருங்கள். இது கர்த்தரை மகிமைப்படுத்துதலாகும். விசுவாசிப்பது கர்த்தரை மகிமைப்படுத்துவது, அவருக்கு காத்திருப்பது கர்த்தரை மகிமைப்படுத்துவது, நல்ல செய்திகளை ஆசீர்வாதத்தை எதிர்பார்ப்பது கர்த்தரை மகிமைப்படுத்துவது. அன்று பேதுரு சந்தேகத்துடன் தான் வலையை போட்டிருப்பான். ஆனால் நமக்கோ இன்று சந்தேகம் வரக்கூடாது. ஏராளமான சாட்சிகள் வேதத்தில் வாசிக்கிறோம். முடியாது என்ற இடத்தில் முடியும் என்று காட்டினதை வாசிக்கிறோம். தோல்வியோடு விரக்தியோடு முடிவுக்கு வந்து அதை மூடிவிடாதீர்கள். ஆதியாகமம் 26:12 ஈசாக்கு பிழைக்க வேறு இடம் தேட ஆரம்பித்தான். தேவன் போகாதே, இங்கே இரு என்றார். எங்கும் பஞ்சம், வறட்சி. இவர் என்ன என்னை இங்கேயே இரு என்கிறாரே என்று கேள்வி கேட்காமல் அங்கேயே வறட்சியிலே விதை விதைத்தான். 100 மடங்கு பலன் பெற்றான் தேவன் ஆசீர்வாதத்தினால். அவர் சொன்னால் அது வெற்றியின் சொல், அது விளைச்சலின் சொல், அது அறுவடையின் சொல். அடுத்தவர் உங்களுக்கு சொல்லும் வரை அங்கேயே இருங்கள். சூழ்நிலையிலே பார்க்காதீர்கள். இது உலகத்தார் செய்வது. அன்று ஆபிரகாமை பார்த்து மக்கள் சிரித்திருப்பார்கள், பைத்தியக்காரர், எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தேவன் என்னோடு பேசினார், புறப்படு என்றார், போகிறேன் என்கிறானே, எங்கே என்றால் தெரியாது என்கிறான் என்றுதானே பேசியிருப்பார்கள். ஆபிரகாம் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தார். ஒரு தேசத்திற்கே, ஏன் ரட்சிக்கப்பட்ட மனு குலத்திற்கே கோத்திர பிதாவானார். நோவாவை இப்படித்தானே எள்ளி நகையாடி இருப்பார்கள். 120 வருடங்களாக ஒரே செய்தி. தேவன் சொன்னார் மழை வரும். அன்று அந்த காலத்து மழை என்றால் என்னன்னே தெரியாது. மழையே பார்த்ததில்லை இதுவரையில் அவர்களுக்கு. ஜலத்தால் அழிக்கப் போகிறார் என்று என்னிடம் சொன்னார், பேழையை கட்டச் சொன்னார் என்று கட்டுக்கொண்டிருந்தார். சிரித்தார்கள். சிரித்தவர்கள் தண்ணீரிலே மூழ்கி அழிந்தார்கள். வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவனோ நம்பினவனோ குடும்பத்தோடு ஜல பிரளயத்திலிருந்து தப்பினது மட்டுமின்றி புதிய உலகத்தை உண்டாக்க காரணகர்த்தாவாக இருந்தான். தேவ வார்த்தை உங்களை உயர்த்தும்.
நீங்கள் அதை உயரத்தில் தூக்கி பிடியுங்கள், வைராக்கியமாக கீழ்ப்படியுங்கள், அற்புதம் அதிசயங்களை காண்பீர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் கொடுத்த வார்த்தையே பிடித்து கொண்டு விசுவாசித்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்களையோ உலகத்தையோ அனுபவத்தையோ நாங்கள் பார்க்கவில்லை. உம்மை பார்த்த முகங்கள் பிரகாசம் அடையும் என்ற வார்த்தை அப்படியே எங்கள் வாழ்வில் நடக்கும் என்று விசுவாச அறிக்கை செய்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.